அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் அகத்தியருடைய மனமது செம்மையானால் என்ற முழு பாடலினுடைய பாடலும் அதனுடைய முழு பொருளையும் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னர் அகத்தியர் என்பவர் யார்? அகத்தியர் சித்தர்களின் முதல்வர், தமிழ் சித்தர்களின் தலைவராகவும் சித்த மருத்துவம், யோகம், ஜோதிடம், ரசவாதம், ஆன்மீக ஞானம் என பல துறைகளிலும் அதிபதியாக விளங்கியவர். வடமொழி வேதங்களையும் ஆன்மீக ரகசியங்களையும் தமிழில் எளிமையாக மக்களுக்கு கூறி வந்தவர். மனம், உடல், உயிர் ஆகிய மூன்றையும் தூய்மைப்படுத்தி பரம்பொருளோடு ஒன்று இணைவே வாழ்க்கையின் குறிக்கோள் என்று கற்றுக் கொடுத்தவர். உலகம் முழுவதும் மனிதகுல நலனுக்காக வாழ்ந்தவர். மக்களுக்கு எளிய முறையில் சாதிக்கக்கூடிய ஆன்மீக பாதையை வகுத்து தந்தவர். ஆயிரக்கணக்கான மருத்துவ குறிப்புகளை எழுதி வைத்தவர். இன்னும் இன்று சித்த மருத்துவத்தில் இவரின் வழிமுறைகளை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. இந்த பாடல் மனதின் தூய்மையை வலுவாக்குகிறது. மனம் தூய்மையாக இல்லாமல் மந்திரம் ஜெபித்தாலும் பலன் கிடையாது என்று தெளிவாக சொல்லுகிறது. ஆசைகள், மோட்சங்கள், காமம் போன்றவை குறையாமல் இருந்தால் ஆன்மீக பாதையில் முன்னேற்றம் இல்லை என்று எச்சரிக்கிறது. மனம் அடங்கினால்தான் ஆன்ம ஞானம் பிறக்கும். இதுவே உண்மையான விடுதலை என்று குறிக்கிறது. இந்த பாடல் சாதாரண கவிதை அல்ல, ஆன்மீக பயணத்தின் ரகசிய சூத்திரம். இதோ உங்களுக்காக. மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. மனம் என்பது மேலானது என்ற உண்மையை வலியுறுத்துகிறது. வெளிப்புற சக்திகளுக்கு ஆதரவு தேவையில்லை. நாம் மனதை செம்மையாக வைத்துக் கொண்டால் மந்திரங்களை ஜெபிக்க வேண்டிய அவசியமில்லை. அதே மந்திரங்களை நாம் வாயுவாக உயர்த்தவும் தேவையில்லை. மனதை செம்மையாக வைத்துக் கொண்டால் வாசி என்று சொல்லக்கூடிய உயர்வான நிலைக்கு நாம் நிறுத்த வேண்டிய ஒரு அவசியமில்லை. அதே மனமானது செம்மையானால் எந்த மந்திரத்தையும் ஜெபிக்க தேவையில்லை. ஏனென்றால் மனம்தான் ஆத்மா, அதுதான் இறைசக்தி, அதுதான் சிவசக்தி. அடுத்து பாடல். உண்ணும் போது உயிரெழுத்தை உயர வாங்கி உறங்குகின்ற போதெல்லாம் அதுவே ஆகும். பெண்ணின் பால் இந்திரியம் விடும் போதெல்லாம் பேணி வளம் மேல் நோக்கி அவத்தில் நில்லு. தின்னும் காய் இலை மருந்தும் அதுவே ஆகும். தினந்தோறும் அப்படியே செலுத்த வல்லார் மண்ணூலி காலமட்டும் வாழ்வார் பாரு. மரளிகையில் அகப்படவும் மாட்டார்தாமே. பொருள்: அகரம் உயிரின் அடிப்படைத்தானமாக ஓம் என்ற உயிரெழுத்தை உணர்வுடன் அறுக்கும் உறவுக்கு முன் மனம் நேர்த்தியாக உயர்ந்த மூச்சடியை சூரியக்கலையின் பாதையில் வைத்திருக்க வேண்டும் என சுட்டிக்காட்டுகிறது. தூங்குகின்ற சமயத்திலும் இந்த உயர்ந்த மூச்சு நிலை ஓம் என்பது போல் அங்கீரமாக இயல் வாழ்க்கையாக ஆன்மீக நோக்கில் அது யாகமாகவும் மாறும் என்று சொல்லுகிறது. உறங்கும் பொழுது இடது கை பக்கம் இடது கையை தலைக்கு கீழ் வைத்து உறங்க வேண்டும் என்று இந்த வாசகம் சொல்லுகிறது. பெண்ணுடன் உடலுறவு கொண்ட போது இந்திரிய செயல்பாடு முழுமையோடு உடலில் உள்ள பிராணசக்தியை மிக குறைவாக வெளியே செல்லாமல் கவனத்தை உள்புருவத்தில் கூண்டிக்கொண்டு சூரிய கலையின் பாதையில் நோக்கி வைத்தால் அது மாபெரும் சக்தி வளமாகி பயனாக இருக்கும் என்றும் சைவ சீலகை பின்பற்றி உணவு, காய், இலை, மருந்து போன்ற அனைத்தையும் இந்த சக்தி நிலையை நிலைநிறுத்தி எடுத்தால் அவை அனைத்தும் ஒரு பவித்திரமாக மாறும். இந்த நிரந்தர முறையை கடைபிடிக்க வெறுமனே மனிதர்கள் அவர்கள் சாதாரண நிலைத்திருக்க முடியாது. இந்த பயிற்சியை தினமும் தொடர்ந்தால் மண்ணில் எல்லா காலமும் நீண்ட காலம் வாழக்கூடியவராக ஆவார். இறுதியில் மரணமும் அவரிடம் கடக்காது. பாடல்: பொன்னான உச்சி வேலி தாண்டி நின்று உமையவளும் கணபதியும் முந்தியாகி விண்ணுளியாம் அம்பரம் ஓம் அவ்வும் உவ்வும் விதித்தவரம் ஒருவருக்கும் மெட்டாதப்பா. பன்னான உன்னுயிர்தான் சிவமதாச்சி பாற்கடலில் பள்ளி கொண்டான் விண்டுமாச்சி. கண்ணான கணபதியை கண்ணில் கண்டால் கலந்துருகி ஆடுமாடா ஞானம் முற்றே.
பொருள்: நாம் நம்முடைய உடலில் இருப்பதை ஒன்றை உச்சிக்கும் உலரு உள் உணர்வுக்கான உயர் மனநிலைக்கும் வெளியே நிறுத்தி நிற்பதை குறிக்கிறது. உமையாள் பார்வதியும் கணபதி ஆகிய இரண்டு தெய்வ கணங்கள் இக்கருணை ஆன்மீக கட்டற்ற நிலை பலவற்றை மீறி மேலே உள்ளதாக முன்பு இருக்கிறார்கள். விண்ணின் ஒளியை போன்றது அம்மரத்தாலும் ஓம் என்ற உயிருள்ள ஒவ்வொரு எழுத்திலும் அதே போல உள்ளது. அனைத்தும் அந்த ஒரே ஆன்மீக வெளிச்சம் ஒன்றை ஆழமாக பொருள் கொண்டது. அந்த உயர் கோட்பாட்டிற்கும் பரம முக்கியத்துவத்திற்கும் எல்லோருக்கும் செல்ல முடியாது. அது எல்லா எல்லையையும் மீறி இருப்பது. உடலை தாண்டி உயிர் மெய் ஆழமான கடலில் ஒரு முத்து போல தன் ஆளில் இருந்து வெளிப்பட்டு அது தனது உண்மையை வெளிப்படுத்துகிறது. கணபதியை அறிவு ஆர்வம் என்ற மனக்கண்ணால் உணர்வுடன் நோக்கினால் உங்கள் உள் உணர்வு கலந்து அதை மதித்து அதில் ஆடுவதைப் போல ஆன்மீக ஞானம் உண்டாகும். பாடல்: விந்து நிலைத்தனை அறிந்து விந்தை கண்டாள் விதமான நாதமது குருவாய்ப் போகும். அந்த முள்ள நாதமது குருவாய்ப் போனால் ஆதி அந்தமான குரு நீயே ஆவாய். சந்தேகம் இல்லையடா புலத்தியனே, சகலகலை ஞானமெல்லாம் இதற்கொவ்வாவே. முந்தானால் இருவருமே கூடிச் சேர்ந்த மூலமதை அறியாக்காள் மூலம் பாரு. பொருள்: விந்து என்பது ஆன்மீக அம்சமான சிறிய அளவிலான சிற்றின்ப ஆழத்தை குறிக்கும். அதனை தனியாக தனியாக வியந்து உணர்தல், அந்த உணர்வு வழியாக நமது உள் ஒளியான நாதம் அனாதி இசை இது ஆங்கிரணையாக ஒரு குரு வழிகாட்டி வழிகாட்டியாக மாறுகிறது. அந்த உள் ஒளியை முற்றாக குருவாக ஏற்றுக்கொண்டால் நீங்கள் அதியந்தமான குரு, அஞ்சலி வைக்காத உயர் சக்தியாகி விடுவீர்கள். அனைத்து கலை, அறிவு, திறன்கள் இவை அனைத்தும் அந்த ஆழமான நிலைக்கு ஒதுக்கப்பட்டவை. காலங்கள், யுகங்கள், முந்தைய காலங்களிலெல்லாம் ஜோதிடங்கள் கூட அந்த மூல உணர் வளர்ச்சியின் ஒன்றாக காணப்பட்டது. இதையே மூலம் என்று குறிப்பிடப்படுகிறது. பாடல்: மூலமதை அறிந்தாக்கால் யோகம் ஆட்சி முறைமையுடன் கண்டாக்கால் வாதம் ஆச்சி சாலமுடன் கண்டவர் முன் வசமாய் நிற்பார். சாத்திரத்தை கண்டறிந்தாள் அவனே சித்தன். ஜீவனுள்ள புலத்தியனே பிரம்மயோகி. செப்பு மொழி சகலமும் தவறாமல் உப்பை கண்டால் ஞானமுள்ள எந்திரமாம் ஜோதி தன்னை நாட்டினால் சகல சித்தும் நல்கும் முற்றே. பொருள்: மூலம் எனப்படும் கண் மூலம் ஆதிகண்டனை உணர்ந்தால்தான் உண்மையான யோகம் ஏற்படும். அதை முறையாக உணர்ந்தால், அதன் அடிப்படையில் நடந்தால் வாத பேச்சில் நுணுக்கமான தத்துவ பேச்சு அடிப்படை உருவாகும். யாராலும் முறையோ அல்லது பண்போடு பார்க்கப்படாமல் இந்த நிலையை உணர்ந்தவர்கள் இயல்பாகவும் உயர்வாகவும் இருப்பார்கள். ஸ்திரமான இயக்கம் சாஸ்திரம் உண்மையில் அறிவாளியின் அவன்தான் சமத்துவ பாதையில் நிற்கும் சித்தன். ஒழுக்கமுள்ள சீலமுள்ள மற்றும் தெளிவான மனம் புலத்திற்கு உரிய அந்த உயர்ந்த யோகமாக தகுதியானவன். எளிய உரிய வார்த்தைகளின் செப்பு மொழி உண்மையை கண்டுபிடித்து விளங்க கூறினான். அறிவும் ஆராய்ச்சியும் கொண்டவன் தன் உள்ளாண்மையை தெளிவுபடுத்தி கொண்டுதான் நடக்கப் போவான். பாடல்: பாரப்பா ஜீவன் விட்டு போகும்போது பாழ்த்த பிணம் கிடப்பதென்பார் உயிர் போச்சென்பார். ஆரப்பா அறிந்தவர்கள் ஆரும் இல்லை ஆகாய சிவத்துடனே சேரும் என்பார். பொருள்: திருமூர்த்தி அல்லது தெய்வ பாகம் என்று பொருள் கொள்ளலாம். ஆத்ம சிந்தனையில் ஒன்று. இறைநிலையை சிவன் அல்லது இறைவனை மனதில் உணராத நிலை அல்லது ஆன்மீக பயிற்றுபவர்கள் இழப்பை குறிக்கிறது. அப்படியான மனநிலை முடிந்த நிலையான பிழைகள் உருவாக்கும். அவை தீர்க்க இயலாத வேதனையை கொடுக்கும். ஆன்மீக அசைவின் அழிவு, உயிரின் உணர்வு, ஆன்மீக அடையாளம் மறைவு போன்ற சூழ்நிலை உயிரில் இருக்கிறது. ஆன்மீகமாக உணர்ந்தவர்கள் அவர்களுக்கு சிரமம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் மனம் சிவனோடு ஒன்றாக ஆன்மீக சிந்தனையில் நிலைக்கிறது. மனசிந்தனையில் இரு நிலைகள் ஒன்று உணர்கின்ற போது அது சிவனாகவும் ஜீவனாகவும் உருவெடுக்கிறது.
இந்த சிவ போதனையை மனதில் உணராமல் இருந்தால் அதன் காரணமாக அமைதி மறந்து உயிரின் அழிவு போன்ற தாக்கங்கள் நிகழும். ஆனால் அரிய ஆன்மீகமான ஆன்மீகம் கொண்டவர்கள் அவர்கள் சிவனை அறிவியல் அசைவ நிலை மனதில் உணர்ந்து அதோடு பூமி மற்றும் ஆகாய நிலையிலும் இணைந்து இருப்பார்கள். பாடல். காரப்பா தீயுடன் தீச்சேரும் என்பார் கருவறியா மானிடர்கள் கூட்டம் அப்பா சீரப்பா காமிகள் தாம் ஒன்றாய் சேர்ந்து தீய வழி தனை தேடி போவார் மாடே. பொருள்: காரம் அல்லது மன உற்சாகம் ஆர்வத்தை தீயில் துன்ப அவமதிப்பு தொந்தரவை குறிக்கிறது. தாக்கத்தோடு இணைத்தவையே சிவத்துடன் தெரியாமல் இருப்பவர்கள் கரு அறிவு இல்லாத அவமதி மனம் கொண்டவர்களும் அவமதியுடனே இணைந்து இருக்கும் ஆன்மீக அறிவு இல்லாதவர்களும் துன்பத்திற்கும் இணைந்து போவார்கள். உண்மையான நிலை சீர் நடுநிலை சமநிலை இல்லாமல் ஆசையும் விருப்பமும் ஒருங்கிணைந்தவர்கள் தங்களுக்கே தீய வழியை தேடிக்கொள்வார்கள். இதனுடைய மைய கருத்து, யோகம் பெறுவதை விட தீய வழியில் முன்னேறுவதையே அது பொது சமாளிக்க முடியாத ஆன்ம நெறிகள் விளக்குகிறது. அகத்தியரின் ஆழ்ந்த வாழ்க்கை சிந்தனை ஆழமான பின்னணியில் வரும் வரியும் காரப்பா தீச்சேரும் என்பார். ஒவ்வொரு வரியை தனித்தனியாக எடுத்துரைக்கும் காரம் கருவறிவு ஆசை என்பவற்றை ஒளி உதவியுடன் விளக்குகிறது. சூரிய ஒளி போன்ற மனநிலையை பின்விட்டு தீ என்ற தடையை உள்நிலையில் தாக்கிக் கொள்ளும் உருவாக்கம் போன்ற எளிமையாக நிலை இது. பாடல். மாடுதானானாலும் ஒரு போக்குண்டு மனிதருக்கோ அவ்வளவும் தெரியாதப்பா நாடு மெத்த நகரம் என்பார் சொர்க்கம் என்பார் நல்வினையோ தீவினையோ என்ன மாட்டார் ஆடுகின்ற தேவதைகள் அப்பா கேளு அரிய தந்தை இனம் சேரும் என்றும் தோணா. பொருள்: மாடு போன்று தோன்றினாலும் ஒரு உள்ளார்ந்த போக்கு அல்லது விதியை அந்த உயிர் சாரும் என்பது உண்மை. மாடுவின் அழகிலும் மனிதனின் இழுத்து கொள்ளாத ஆன்மீக சொற்றொடர் போல இது மர்மமான ஆன்மீக தொடர். மனிதன் அந்த ஆன்மீக நிலையை உணரமாட்டார். அது அவனது மன சிந்தனையை தொட்டவாறு அல்ல. மக்கள் இது சொர்க்கம் இது நரகம் என புறநிலை வாரியாக உணரலாம். ஆனால் உண்மையை நல்வினை தீவினை என்பதை எதிர்பார்க்காமல் இயங்குவதே ஆகும். தேவதைகள் பின்புறம் இயக்கப்படுவதாக எடுத்தாரோ அறிவிப்புமான உணர்வை பெற ஒருவன் அவர்களுடன் ஒன்றாக நெறிப்படுத்த வேண்டியதாக உணர வேண்டும். இறைவனோடு தொடர்பில்லாமல் ஒருங்கிணைப்பு இல்லாமல் இருந்தாலும் அதிலும் ஒரு ஆன்மீக சத்துவம் அல்லது போக்கு இருக்கிறது. ஆனால் மனிதன் அதை உணர முடியாமல் சிந்திக்க முடியாமல் மட்டுமே அந்த ஆழமான தெரிவை பறிக்கவில்லை என்ற உணர்வு அவர்களுக்கு சிவனோடு ஆன்மீக உணர்வில் ஒன்றுமில்லாவிட்டாலும் அந்த மர்ம சக்தி நாளும் செயல்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. பாடல். சாடுமெத்த பெண்களைத்தான் குறிப்பாய் எண்ணி தளமான தீயின் விழ தயங்கினாரே, தயங்காமல் பிழைப்பதற்கே இந்த ஞானம் சார்பாக பாராட்டும் ஞானம் வேறே, மயங்குதற்கு ஞானம் பார் முன்னோர் கூடி மாட்டினார் கதை காவிய புராணமென்றும். பொருள்: சாடு என்பது அவமானத்தை குறிக்கிறது. மெத்த என்றால் கருத்தாதல் என்பதை குறிக்கிறது. அனுபவிக்கின்ற பெண்களை மிக முக்கியமாக நினைத்து வந்து அவற்றின் அவமதிப்பு அல்லது மன அழிவு காரணமாக அவர்கள் தீய பாதையில் விழாமல், தாழ்த்தப்படாமல், தளமான தீயில் விழாமல் இருக்க தயங்கினார்கள். இதுவே அவர்கள் அகம் கிரியாயாக மாற்றப்படுகிறது. பிரயாணத்தின் மத்தியில் இருத்தோடும் ஆழமான உணர்வில் ஈடுபாட்டில் இருந்து துன்பம் வந்தாலும் அதை கடந்து அமைதியாக வாழும் நிலை, அதுவே இந்த ஞானத்தின் செயல்பாடாகும். அது மற்ற ஞான போதனைகள் அல்ல, சக்தி ஏற்படுத்தும் தனக்காகவே மதிக்க பெறக்கூடிய ஞானம். இந்த நிலையில் முன்னோர்கள் கூட மயங்கினார்கள். அது கதைகளில், காவியங்களில், புராண புராணங்கள் எனும் மிக பெரும் அளவிலும் சொல்ல முடியாத ஆழம் கொண்டது. பாடல். ஏலாத ரசந்தனில் ஈ புகுந்தார் போலும் இசைத்திட்டார் சாத்திரங்கள் ஆரென்றே தான் வயலான பயன் பெறவே வியாசர் தாமும் மாட்டினார் சிவனார் உத்தரவினாலே. உத்தாரம் இப்படியே புராணம் காட்டி உலகத்தில் பாரதம் போல் கதை உண்டாக்கி கர்த்தாவை தான் என்று தோண ஒட்டா கபட நாடமாக மேதம் சேர்ந்து சத்தான வழியாக சேர்ந்தோர்க்கெல்லாம் சதியுடனே வெகுதர்க்கம் பொருள் போல் பாடி பத்தாக சைவர்க்கு ஒப்பனையும் சேர்த்து பாடினார் சாத்திரத்தை பாடினாரே.
பொருள்: இங்கு ஈ என்று சொல்வது வண்டு, தேனி. தன் முயற்சியினால் தேனின் புகுந்து சுவைக்கும் நிலையை எடுத்துக்கொண்டு அதே போல ஒரு யோகி ஆனந்த சுவையை அனுபவிக்கிறான் என்று கூறப்படுகிறது. ரசம் என்றால் தேன் அல்லது அமுதம் என்பதை குறிக்கிறது. தேனிற்கு தேன் கிடைத்தது போல யோகிக்கு உள்ளார்ந்த ஆனந்தம் கிடைக்கிறது. இந்த யோகி எந்தவித குறையும் இல்லாத சுகத்தை அனுபவிக்கிறான். இது வெளியில் வரும் சுகமல்ல, மனதில் உள் ஆழத்தில் கிடைக்கக்கூடிய பரமசுகம். இவன் வெளி உலகில் எந்த சத்தத்தையும் செய்யாமல் உள்ளே தன்னுள் ஒன்றுபட்டு இருக்கிறான். வெளியில் புலப்படாமல் முழுக்க உள்நிலையில் அவனுடைய வாழ்க்கை இருக்கிறது. அந்த அனுபவத்தை உணர்ந்தவருக்கே தெரியும், மற்றவர்களுக்கு சொல்லிக்காட்ட முடியாது. உண்மையில் பரமானந்த நிலை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது, அனுபவிக்கவும் முடியாது. இந்த பாடலின் முன்பே வரும் ஆன்மீக கதைகளை தொடர்ந்து உலகளவில் பிரபலமான புராணங்களைப் போன்று புதிய கருத்துக்களை உருவாக்கியது. அதாவது உயர் சிந்தனையை உத்தாரம் என்ற மனித இப்போதைக்கு புராணம் போன்று வழங்குகிறது. கர்த்தாவை தானென்று என்பது உண்மையானவர் கர்த்தர் தன்னை காட்டாமல் மாயாண்டியாய் மற்றும் கற்பனை அற்றவராய் நாடகத்தை போல் செய்முறை எடுப்பார். இதில் ஆண்டமில்லாத கபடமில்லாத ஆழம் இருக்கிறது. இந்த ஞானம் சத்தமின்றி நிம்மதியோடு முற்றிலும் உண்மையான சதி என்ற சார்ந்தவையாக அனைவரும் பரபரப்பின்றி உணரக்கூடிய வகையில் பரப்பப்பட்டது. சிவபாதத்தின் வழியில் நடந்து சைவர்கள் அருள் புரிந்த ஆச்சாரியார் மற்றும் பிற சிந்தனை கலைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டி போன்று வணங்கப்படத்தக்க பாடல்களை இதை குறிக்கிறது. பாடல்: பாடியதோர் வகைக்கேது சொல்ல கேளு, பாரத புராணம் என்ற ஜோதியப்பா, நீடியதோர் ராவணன் தான் பிறக்கவென்றும் நிலையான தசரதன் கை வெல்லவென்றும் நீடியதோர் ஆசனென்றும் முனிவர் என்றும் நிறையருள் பெற்றவர் என்றும் தேவர் என்றும். பொருள்: பாடப்பட்ட பாடலின் வகை குறிப்பு பாரத புராணம் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த பகுதி புராணங்கள் போன்ற ஊடுரோவத்தை தொடர்ந்து தர்க்க விவாத கலந்த போதனையாகவும் ஆன்மீக வழிகாட்டுதலாகவும் உருவாக்கப்பட்டது. பாடல்: சக்தியே பராபரமே ஒன்றே தெய்வம், சகல உயிர் ஜீவனுக்கும் அதுதான் ஆட்சி, புத்தியினால் அறிந்தவர்கள் புண்ணியோர்கள், பூதளத்தின் கோடியிலே ஒருவருண்டு, பக்தியினால் மனம் அடங்கி நிலையில் நிற்பார், பாலிலே மனத்தை விடார் பரமஞானி, சுத்தியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நிலை அறிந்தால் மோட்சம் தானே. பொருள்: உண்மைத்தன்மை, சித் என்று சொல்லக்கூடிய பரமேஸ்வரன், இவை ஒரே உள்ளடக்கம் மற்றும் ஒரே இறைவன். சக்தியும் பராபரமும் ஒரு தெய்வம் என்பதை வலியுறுத்துகிறது. சக்தி மற்றும் பரமானந்தம் ஒரே தெய்வத்திலேயே ஒருங்கிணைந்து நிற்கும் ஆத்ம சக்தியாகவே அவன். உலகில் அனைத்து உயிர்களுக்கும் அதே இறைவனுக்கே தியானம் வழங்கும் நிலையில் உள்ளது. உண்மைகளை அறிவோர்கள் அவற்றை உணர்ந்தவரே அவர்கள் புண்ணியவான்களாக கருதப்படுகிறார்கள். உலகத்தில் கோடான கோடி உயிரினங்கள் உண்டு. ஒருவர் அவனே உண்மையான புராணமாக இருந்து அதை புரிந்து கொள்பவன், மனம் முழுமையாக பிரவேசித்த அதில் நிலைத்திருப்பவன், அந்த நிலையை அடைந்தவன். பெயரற்ற கோடியிலிருந்து அனைத்தையும் விடுவித்து உண்மையில் வெளிச்சத்தில் வாழும் ஆழ்ந்த ஞானி. முழுமையான சுத்தமான நிலை, அதில் அலைமோதல் வழியே இருப்பதில்லை. இதனை கவனிக்காமல் இருக்கின்ற நிலை சுழி என்கின்ற பரம்பரையில் அதில் மனம் நிலைத்து உணரப்பட்டால் அதேதான் நிஜமாக கிடைக்கும் சாந்தியும் விடுதலையும் குறிக்கக்கூடிய மோட்சம் எனப்படுவதாகும். பாடல்: மோட்சமது பெறுவதற்கு சூட்சம் சொன்னேன், மோசமுடன் பொய்களவு கொலை செய்யாதே, காய்ச்சலுடன் கோபத்தை தள்ளி போடு, காசியினில் புண்ணியத்தை கருதி கொள்ளு, பாய்ச்சலது பாயாதே பாழ் போகாதே, பலவேத சாத்திரமும் பாரு பாரு, ஏச்சலிலால் அவர் பிழைத்த செய்த மார்க்கம் என் மக்கால் எண்ணி எண்ணி பாரீர் நீரே, பாரப்பா நாள் வேதம் நாளும் பாரு, பற்றாசை வைப்பவர்க்கோ வினையோ கோடி, வீரப்பா ஒன்றொன்றுக்கு ஒன்றை மாறி வீணிலே அவர் பிழைக்க செய்த மார்க்கம், தேரப்பா தெரு தெருவே புலம்புவார்கள், தெய்வ நிலை ஒருவருமே காணா காணா. பொருள்: மோட்சம் என்ற சொல்லுகின்ற உயிர் விடுதலை அடைவதற்கான ரகசியம் குறிப்பை நான் கூறுகிறேன் என்று அகத்தியர் சொல்கிறார். இங்கே நமக்கு உபதேசமாக மோட்சம் பெறுவது எப்படி என்பதை விளக்குகிறார். மூர்க்கமாக அடங்காத மனம் எப்போதும் ஆசை மோகங்களில் சிக்கிக் கொண்டிருக்கும். அப்படி இருக்கும் மனதுடன் யாரும் விடுதலையை அடைய முடியாது. உண்மையை நாடும் ஞானிகள் உலகின் ஆதிபொருளான பரம்பொருள் தேடி அலைகிறார்கள். அந்த தேடல் அவர்களை உண்மையான ஞான நிலைக்கு அழைத்துச் செல்கிறது. ஆதிபொருளை உணர்ந்து ஆனந்த நிலையை அடைந்தால் அவன் எப்போதும் ஆனந்தத்திலேயே இருப்பான். உண்மையான ஆனந்தம் வெளிப்பொருள்களால் கிடைப்பதில்லை, ஆன்மீக உண்மையை உணர்ந்தால் கிடைக்கிறது. அலைமோதிக் கொண்டிருக்கும் மனதை அடக்கி அமைதியாக்கி நிலைப்படுத்த வேண்டும். அதுவே ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அடிப்படை. மனதை அடக்கியவர் நேராக சத்தியமான பாதையில் செல்கிறார்கள். அவர்கள் தவறான வழிகளில் சிக்காமல் இறைவனின் வழியில் நிலை நிற்பவர்கள். ஆசைகள் மற்றும் பற்றுதல்கள் அனைத்தையும் முற்றிலும் வெட்டி எறிந்து விட்டால் மனம் பரந்த ஆகாயம் போல விசாலமடைந்து பரம்பொருளோடு ஒன்றிவிடுகிறது. இதுவே அனைத்திற்கும் உண்மையான விளக்கம் என ஆராய்ந்து கண்டுபிடித்தேன் என்று அகத்தியர் கூறுகிறார். பாடல்: ஆரப்பா நிலை நிற்க போராரையோ ஆச்சரியம் கோடியிலே ஒருவன் தானே. பொருள்: சத்தமில்லாமல் வழிகாட்டி இல்லாமல் பாதையில் தலைப்படச் செல்லும் அப்பாவியானவர்கள் தெய்வ நிலையை அடைய முடியாமல் துன்பத்திற்கு ஆளாகிறார்கள். இந்த நிலையை உணர்ந்து அனுபவிக்க ஒரு மன தனிமை யோகம் இல்லாமல் உள்ளார்ந்த ஒருவன் கூட காணப்பட மாட்டார்கள். இங்கே ஆரப்பா என்பது ஆன்மீக பயணம் தொடங்குகின்ற நிலையை குறிக்கிறது. இந்த நிலையை அடைந்து அதில் நிலைத்திருப்பவர்கள் ஆரப்பா நிலை நிற்கப் போவார். அந்த நிலையை அடைந்து அதில் நிலைத்த ஒருவனின் ஆச்சரிய நிலை எத்தனை கோடி உயர்ந்ததேயும் என்னவென்றால் அவர்தான் கோடியில் ஒருவன், மகத்தானவன், ஆச்சரியமானவன், நிலைத்தவன் என்று கூறுகிறது. இத்துடன் அகத்தியரின் அகத்தியர் பாடலின் முதல் பகுதி நிறைவுறுகிறது. இரண்டாவது பகுதி மிக விரைவில் தொடங்கும். நன்றி. இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.